வணக்கம், நான் முத்துலட்சுமி கதிரேசன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய சேனலில் ஒரே ஒரு செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணேன். அதுலேருந்து என்னோடய ஷார்ட்ஸ் வந்து நல்லா வியூஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிது. அதுக்கப்புறம் நான் நூறு டாலரை ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு சேலரி வாங்கினேன். இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை மட்டும் சேலரி வாங்கியிருக்கேன். என்னோட லாங் வீடியோ வந்து ஏதாவது ஒன்று நல்லா வைரல் ஆகும், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அந்த மாதிரி போகும். ஆனால் அதுக்கப்புறம் வேறு எந்த வீடியோவுமே மூவ் ஆகாது. அதே மாதிரி தான் ஷார்ட்ஸு. ஷார்ட்ஸ் வந்து இன்னும் மோசம். எப்பயுமே வந்து ஐம்பது நூறு ஐநூறு இல்லைன்னா ஒரு ஆயிரம், எப்பயாவது ஒரு ரெண்டாயிரம் அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. இந்த செட்டிங்ஸை நான் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஷார்ட்ஸில் வந்து நல்ல வியூஸ் போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த செட்டிங்ஸை நான் மாற்றி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. இப்போ தான் வந்து ஷார்ட்ஸ் வந்து வியூஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. நான் நிறைய டெக் சேனல்ஸ் பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயமா கற்றுட்டு என்னோடய சேனலில் அப்ளை பண்ணி பார்ப்பேன். அப்படி இந்த செட்டிங்ஸை மட்டும் மாற்றும் பொழுது என்னோடய ஷார்ட்ஸு நூறு இரநூறுன்னு போய்கிட்டு இருந்தது. ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு ஆகி இப்போ இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு போய்கிட்டு இருந்தது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண ஷார்ட்ஸு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதனால இந்த ஒரு செட்டிங்ஸை மாற்றும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும். இந்த யூடியூப் டிப்ஸை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உறவுகளே, ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோட இன்னொரு சேனல் சும்மா ரெண்டு ஷார்ட்ஸ் மட்டும் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த கார்னரில் இருக்கிற நம்மளுடைய சேனல் லோகோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இந்த பென்சில் ஐக்கான் இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஹோம் டேப் அப்படின்னு வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இதில் கீழே பாருங்கள், ப்ளூ கலரில் மோர் செட்டிங்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார் you செட்டிங்ஸ்னு இருக்கும். இதில் வந்து வீடியோஸ், ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் லைவ் ஸ்ட்ரீம் இருக்கும். நீங்கள் வீடியோ மட்டும்தான் போடுறீங்க அப்படின்னா வீடியோவை மட்டும் ஆன் பண்ணிவிட்டு மற்ற ரெண்டு ஷார்ட்ஸையும் லைவ் ஸ்ட்ரீமையும் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா வீடியோவும் ஷார்ட்ஸும் போடுறோம் அப்படின்னா நான் வந்து வீடியோவும் ஷார்ட்ஸும் ஆன் பண்ணிவிட்டு லைவ் ஸ்ட்ரீமை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை ஆன் பண்ணிவிட்டு மற்றதை ஆஃப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வியூஸ் நல்லா போகும். அதுக்கப்புறம் கீழே வந்து அதுக்கப்புறம் அதுக்கு கீழே ஆல் கண்டென்ட் ரெக்கமெண்டட், அதுக்கப்புறம் ரீசன்ட் கண்டென்ட் ஒன்லி அப்படின்னு இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. நான் ஆல் கண்டென்ட் கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். அப்படியே சேவ் பண்ணிட்டு வெளில வந்துடுங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உறவுகளே. உங்கள் கமெண்ட்ஸை நான் எப்போயுமே எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரிய வரும். அதனால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்த என் இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.